இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலச்சங்கம் சார்பில் பட்டா நிலம், கிராமநத்தம் இடங்களை பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் விதித்த இடைக்கால தடையை நீக்கக் கோரி பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாலை மூன்று மணி அளவில் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கத்திலிருந்து தொடங்கிய மாபெரும் கண்டன பேரணியை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
முழக்கம், பேரணி முழக்கம், பேரணி முழக்கம், பொதுமக்களுக்கான பேரணி முழக்கம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பத்திரப்பதிவு துறையை கண்டிக்கின்றோம், பத்திரப்பதிவு துறையை கண்டிக்கின்றோம். காப்பாற்று, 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 பொதுமக்கள் நிலங்களை காப்பாற்று.
இந்நிகழ்வில் கட்சி நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பெருந்திரளாக பங்கேற்றனர்.